மழையே எதிர்பார்க்காம நாங்க விருந்து சாப்பிட போறோம்.
ஆ
புல் காட்டு.
வந்து கலந்துக்கிட்டப்பா நம்பி.
ஆ எப்படி இருக்கு மழை காற்று?
மழை இப்போ தம்பி கொஞ்சம் விட்டுருக்கு மழை.
ம் ம் மத்தியானம் சாப்பாடு ரெடி ஆகிட்டு இருக்கா?
காற்று அடிக்குது லேசா, மழை விட்டுருக்கு இப்போ. மத்தியான சாப்பாடு அந்த வீட்டில் ரெடி ஆகிட்டு இருக்கு. இப்போ காலை டிஃபன் இந்த வீட்டில் சாப்பிட்டுட்டு இருக்கோம் இப்போ.
நாங்க மழையோட வந்தோம். சூடான இட்லி இருக்கு, புல் காட்டு கட்ட போறோம்.
சூடான இட்லி, சூடான சட்னியா?
ஆமா ஆமா, சூடான இட்லி, சூடான சட்னி.
பாருங்க, காலை டிஃபன் ரெடியா பண்ணி வச்சிருந்தாங்க அப்பா வீட்டுல. இப்ப நாங்க வந்து எல்லாம் சூடா சாப்பிட்டு இருக்கோம் அந்த மலைக்கு.
சின்ன புள்ள பண்ண நெஞ்சுக்குள்ள அட என்னென்னமோ ஆசை வச்சேன். உன்னை பத்தி இங்கு என்ன பத்தி நம்ம ஊரு சனம் பேச வச்சேன். அந்த நிலவும் அடி ஒன்ன கண்டதும் வெக்கப்பட்டு திரியும் புள்ள, அது மேகத்துல ஒளியும் இல்ல.
வழுக்கு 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 அங்க சாக்கு படாம இருக்கிறாங்க. அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? அப்பா வீட்டில் வந்து கல்பனாவுக்கு வந்து ஏழு மாசத்துல வளையல் காப்பு போடுறாங்க. அதுக்காக இப்போ நாங்கள் எல்லாருமே கிளம்பி போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம்.
இன்னைக்கு ரெண்டு நாளா வந்து தொடர் மழை, இப்பதான் கொஞ்சம் மழை விட்டுருக்கு. அதனால நாங்க இப்போ கிளம்புறோம். நாங்க போய் என்ன பண்றோம்னு நாங்க உங்ககிட்ட பா காமிக்கிறோம், பார்க்கலாம்.
நாங்கள் வந்து இப்போ அப்பா வீட்டுக்கு போகிறோம், குலமாணிக்கம் போகிறோம். வாங்க போய் பார்க்கலாங்க எப்படி இருக்குதுன்னு மழை.
அம்மா எப்படிம்மா காற்றெல்லாம் இருக்கு ஊரில்?
காற்றெல்லாம் என்ன பிச்சு உதறிக்கிட்டு இருக்கு.
ஆ
என்ன நம்ம ஊர் போய் சேர்ற வரைக்கும் காற்று கொஞ்சம் கம்மியாக இருந்தால் நல்லா இருக்கும்.
பாருங்க, காற்றடிக்கிற காற்றுல பார்த்தீங்கன்னா அம்மா சேலை கட்டுறதுக்கே ரெண்டு மணி நேரம் ஆச்சு. அந்த அளவுக்கு இந்த பக்கம் பிடிச்சி சொருணுச்சுன்னா அந்த பக்கம் இழுத்துட்டு போகுது, அந்த பக்கம் சொருணுச்சுன்னா இந்த பக்கம் இழுத்துட்டு போகுது. ஏம்மா ரெண்டு மணி நேரம் ஆச்சு.
அப்படிதான்ப்பா.
காத்து மழையே எதிர்பார்க்காம நாங்க விருந்து சாப்பிட போறோம்.
ஆ
புல் காட்டு.
வந்து கலந்துக்கிட்டப்பா நம்பி.
ஆ எப்படி இருக்கு மழை காற்று?
மழை இப்போ தம்பி கொஞ்சம் விட்டுருக்கு மழை.
ம் ம் சரி சரி, இப்போ எங்கே போகிறோம்?
காற்று அடிக்குது லேசா, மழை விட்டுருக்கு இப்போ. பரபரப்பாக விருந்து சாப்பாட்டுக்கு போயிட்டு இருக்கோம்.
சரி சரி சரி.
குலமாணிக்கம் போறோம்.
ஆ ஆ கிளம்புவோமா?
ஆ ஆ
வாங்க வாங்க வாங்க.
ஆ அடுத்த அடுத்த எடுத்து போட்டியில் உள்ள
மாமி எங்கன்னு பார்க்காதீங்க, மாமி வரக்கூடாது. கலாவும் நடுவில் அவங்களும் வண்டியில் வந்துடுவாங்க. நாங்கள் காரில் போயிட்டு இருக்கிறோம். கனி ஜாலியாக இருக்கா? ம் அம்மா பன்னெண்டு மணிக்கு வர்றாங்களம்மா, ஃபோன் பண்ணாங்களா? நம்ம ஒரு ஆற்றுல தண்ணி எவ்வளவு போகுதுன்னு பாரு தம்பி.
தண்ணி தண்ணி
தண்ணி போகுது. தண்ணி குறைஞ்சிருச்சு.
ராஜிக்கு தேடிக்கிட்டீங்கன்னா இங்கே வந்து இங்கே வச்சு கிடக்குறீங்க. தண்ணி ஏறிட்டியா அன்னைக்கு?
தண்ணி குறைஞ்சிருச்சா? ஏறி இருக்காங்கக்கா, தண்ணி ஏறி இருக்கு.
ஏறும் ஏறும். நான் சாயந்தரம்
எல்லாம் வாங்கியாச்சு.
மதுரையில் ஒரு கிலோ பூ வந்து நாலாயிரம் ரூபா நீச்சல காலையில்.
இப்போ நாங்கள் கிளம்புறோம்.
பூ இதெல்லாம் வந்து
நீ கொஞ்சம் தனியாக இருக்க, கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் வச்சுங்க.
ஆ சரி சரி.
ஐயா.
கடல்ல ஆனந்தே.
குலமாணிக்கம் வந்துட்டோம். மோனிஷா என்ன இது நிற்கிறேன் பார்க்கல என்னையப்பா.
பார்த்து பார்த்து பார்த்து.
நம்ம கையை காட்டுறாங்க இப்போ கையை.
ஆ ஆ
லேடிஸ்ல தண்ணி ஊத்திட்டு வரேன். லே
குலமாணிக்கம் வந்து வீட்டுக்கு வந்துட்டோம்.
ம்
பாருங்க, அப்பா வீட்டுக்கு வந்துட்டோம்.
நீ கரண்ட் இருக்கா?
ஆ, இங்கே கரண்ட் இருக்கு.
பரவாயில்ல,
ஃபங்க்ஷனுக்கு வந்து காலை டிஃபன் சாப்பிட்டுட்டு இருக்கோம் இப்போ.
மத்தியானம் மத்தியானம் சாப்பாடு ரெடி ஆகிட்டு இருக்கா?
மத்தியான சாப்பாடு அந்த வீட்டில் ரெடி ஆகிட்டு இருக்கு. இப்போ காலை டிஃபன் இந்த வீட்டில் சாப்பிட்டுட்டு இருக்கோம் இப்போ.
நாங்க மலையோட வந்தோம். சூடான இட்லி இருக்கு, புல் கட்டு கட்ட போறோம்.
சூடான இட்லி, சூடான சட்னியா?
ஆமா ஆமா, சூடான இட்லி, சுவையான சட்னி.
பாருங்க, காலை டிஃபன் ரெடியா பண்ணி வச்சிருந்தாங்க அப்பா வீட்டுல. இப்ப நாங்க வந்து எல்லாம் சூடா சாப்பிட்டு இருக்கோம் அந்த மலைக்கு. அதான் சட்னி எல்லாம் உப்பு எல்லாம் காரம் எல்லாம் கரெக்டா இருக்குதுங்களா?
எல்லாம் கரெக்டாக இருக்கு.
தண்ணி எல்லாம் இருக்குதுங்களா?
ஒரு
பொடி பொடி இட்லி பொடி எடுத்து வச்சிருந்தாங்க.
சூப்பரா இருக்கு இட்லி பொடி.
பிரியாணி இருக்கு, எப்படி இருக்கு?
இட்லி இன்னமும் இருக்குதுங்க. இது பத்தாதுங்க, மறுபடியும் இட்லி வாங்க போறோம்னு கிளம்பிட்டு
ஏ மணி அடிச்சுடா.
சாப்பிடலாம். உட்காரு, நீ அப்படியே உட்காரு. நான் அதுல உட்காரு அப்படியே.
போதுமா?
ஃபங்க்ஷனுக்கு எல்லாரும் வந்தாச்சு. ஆ?
வந்துகிட்டு இருக்கிறாங்களாம்.
ஆ. சித்தி பாட்டு பாடுங்க. சித்தி சித்தி பாடுறாங்க. நீ ஒருத்த பாடுனீங்கன்னா அக்காவும் சேர்ந்து பாடும். அந்த அக்கா பாடகி. ஆ.
பாடகி ஒன்று போட்டு ஒண்ணுல உடஞ்சி, ஒன்று போட்டு ஒண்ணுல உடஞ்சிருக்கு பாடகி.
ஆ எங்க பாடகி ஆ ஆ வந்துட்டாங்களாம்மா? சரி சரி சரி, வரட்டும். சரி பாடு சித்தி, உன்னோட ராகம்லாம் பார்க்கலாம் எப்படி இருக்கணும். என்ன உனக்கு தெரியுதா? அதை எடுத்து விடு.
ஆ?
பாடுங்க. அங்க என்ன இருக்குது? அந்த வீட்டுக்கு எடுத்துட்டு போக சொல்லவல.
இதை பண்ணுமா?
ஆ பாடு.
அந்த நிலமும் அடி ஒன்ன கண்டதும் வெக்கப்பட்டு திரியும் புள்ள, அது மேகத்தில ஒளியும் மெல்ல. உன்னழக போல யாரும் இல்லடி, ஊர்வசிக்கு நீயும் பெற புள்ளடி. உன்னழக போல யாரும் இல்லடி,
அவ அரைக்கிற பிள்ளைக்கு சப்போர்ட். ஏப்பா போ, கிளம்பு, கத்தப்படாத.
பேரு அந்த நிலவும் அடி ஒன்ன கண்டதும் வெக்கப்பட்டு திரியும் புள்ள, அது மேகத்தில ஒளியும் மெல்ல.
அந்த வீட்டுக்கு எடுத்துட்டு போக சொல்லு.
வெள்ளந்தியா அடவும் சிரிப்பு என் உள்ளத்தில பூக்குமையா, கள்ளமில்லா அடவும் சிரிப்பு என்ன களவாண்டு போகுமையா. மாடி மேல நான் தலை சாய உன்னை தினந்தோறும் தான் எதிர்பார்ப்பேன். பிடிவாதமா உன்னை சேர எங்கப்பன் சாமியத்தான் நான் வரங்கேப்பேன். சின்ன புள்ள பண்ண நெஞ்சுக்குள்ள அட என்னென்னமோ ஆசை வச்சேன். உன்னை பத்தி இங்கு என்ன பத்தி நம்ம ஊரு சனம் பேச வச்சேன். அந்த நிலவும் அடி ஒன்ன கண்டதும் வெக்கப்பட்டு திரியும் புள்ள, அது மேகத்துல ஒளியும் மெல்ல. ஆ மண்ணுக்கோடம் பச்சை தண்ணி போல என் உள்ளத்துல நீ இருக்க, கள்ளமில்லா அடமும் சிரிப்பும் என்ன களவாண்டு போகுமையா.
சூப்பரா பாடிட்டாங்க சித்தி. ஏப்பா
உன்னைத்தான் உன்னைத்தானே தினமும் ரசிக்கிறேன், கண்ணுல கண்ணுல வச்சு தூக்கத்தை தொலைக்கிறேன்.
வந்துட்டாங்களா?
அட உன்னை போல கிடைச்சா என்
வரட்டும் வரட்டும் வரட்டும்.
அதில் போட்டோ எடுத்துட்டு வர
நெஞ்சில காதல விதைச்சா, அட உன்னை
யார
வரும்போது ஒரு போட்டோ கூட எடுத்துட்டு
போல கிடைச்சா என் நெஞ்சில காதல
இந்தாங்க, இதை எடுத்துங்க.
ரெடி
விதைச்சா, கண்ணாலம் கட்டி கண்ணால ரசிக்க
உள்ள உள்ள புடவை கட்டிட்டு இருக்கு
புடவை பிடிச்சானு பாரு, போட்டோ கூட எடுத்து போறேன்னு
உத்திரவாதனம்.
கல்பனா.
உன்னைத்தான் உன்னைத்தானே தினமும் ரசிக்கிறேன், கண்ணுல கண்ணுல வச்சு தூக்கத்தை தொலைக்கிறேன்.
புடவை கட்டி முடிச்சிட்டியா? கட்டி முடிச்சிட்டியா? கிளம்பிட்டியா? கட்டிட்டு இருக்காமாமா. வாங்க வாங்க வாங்க, போதும் சித்தி.
தவம் இருந்தேன்.
பாருங்க, எல்லாரும் வந்துட்டு இருக்காங்க ஃபங்க்ஷனுக்கு. வாங்க எல்லாரும், வாங்க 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 எல்லாரும் வாங்க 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 எல்லாரும் வாங்க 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 வாங்க.
வாங்க வாங்க
அங்க போக ஏம்மா, ஏம்மா நீ அங்க போயம்மா, வர்றவங்களுக்கு சந்தனம் எடுத்து கொடுக்குறேன். வாங்க எல்லாரும் வாங்க வாங்க. போ அங்க போமா. பாருங்க, எல்லாரும் ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டு இருக்கிறாங்க.
ஏம்மா வாங்க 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 வாங்க
வாங்க எல்லாரும் வாங்க வாங்க எல்லாரும் வாங்க வாங்க வாங்க.
வாங்க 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 வாங்கப்பா.
இந்த ஜேர ஒரு பக்கம் முதல்ல வாங்க, அதை இறக்கி விடுங்க.
ஐயா இறக்குங்க. உள்ளதான் போகணும், உள்ளதான் போகணும். இந்த அப்படியே
வாங்க எல்லாரும்
இந்த காலேஜ்
ஏம்மா வாங்க வாங்க வாங்க
வாங்க எல்லாரும் வாங்க வாங்க. பாருங்க, மழை பெஞ்சிட்டு இருக்கு.
இங்க வெள்ளை வைங்க சம்சோல, வெள்ளை வைங்க. ஏம்மா
எல்லாருமே வந்துட்டாங்க. ஐ கிளம்பிட்டியா?
நவுருமா.
ஏன் பாருங்க, சாமி ரூம்ல எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க.
நான் தென்னத்துக்கு அம்மா தான் வந்துட்டாங்க. அனுப்ப நான் என்ன பண்றது?
மாலை பூ உங்க ஆட்டு மாலை பூ இங்க இருக்காமா?
உங்க அண்ணனை கேட்டீங்களா? இங்க இருக்கா?
ம், கொடுத்து விட்றாங்க.
கொடுத்து விட்டாங்களா?
பாருங்க, மாடு ஓட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒவ்வொருலேயும் ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு பழக்கம். பாருங்க, பசு வந்துட்டு இருக்கு. மாமா வாங்க வாங்க, தம்பி வாங்கப்பா, வாங்க எல்லாரும் வாங்க. ஏம்மா, ஏன் அம்மா வர சொல்லு தம்பி. ஏம்மா வா, இந்த மா மாட்டுக்கு இந்த பொட்டு பூ வச்சு விடு. வா
ஏ கட்டா, இங்க வா, இங்க வாடி, இங்க வாடா, இங்க வா, ஆ இங்க வாடி, இங்க வா.
மாமா வேகமா அது பொட்டு வச்சு விடு, போ, எடுத்துக்கிட்டு போ.
ஆ என்ன அம்மா? ஆ சரி. கரெக்டா? ஆ சரி. போட்டு வைங்க.
போட்டு வைங்க, பிள்ளைகளுக்கும் போட்டு வைங்க.
இல்லம்மா செவனேறம்மா.
அதுக்கு வச்சுடுமா.
ஆட்டுக்கு வைங்க, அவங்களுக்கு
ஆ போதும், சாத்திருப்புக்கு மட்டும் வைமா, சாத்திருப்புக்கு மட்டும் வைமா.
ரெண்டு பேரும் வைங்க, பிள்ளைகளுக்கு வைங்க. அவங்களுக்கு
ஆ அவங்க தம்பிக்கு அவங்களுக்கு எல்லாருக்கும் வச்சு விடுங்க.
வைங்க, அவருக்கு வைங்க.
உடனே நல்லா மழை இல்லாம
வாங்குங்க வாங்க. ஏன் குடுறா?
நீங்க ஆட்டோ வாங்கிக்கோங்க.
அதை வாங்கிக்கங்க, சாம்பளத்தை கொடுங்க.
அது இருக்கிற
சும்மா அது வரைக்கும் அப்படி ஓட்டி
இங்க இங்க ஓடிடுவாமா. ஏமா இங்க ஓடிடுவா, இங்க ஓடிடுவா.
மேல ஓட்டு, மேல ஏறு அப்படியே. அம்மா, மேல ஏறு.
வழுக்கு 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 வழுக்கு.
ஏறு, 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 ஓட்டுங்க. மேல ஏறு.
அங்க சாக்கு போடாம இருக்கிறாங்க.
சாக்கு போடலையே.
போதும் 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 போதும், இறங்கி ஓடிட்டு போங்க. போதும், கீழே ஓடிட்டு பாப்பா.
சும்மா அப்படியே கட்டுங்க போதுமா? இதை ஓரமா கட்டுமா?
பார்த்து பொறுமையா இருக்கு, பொறுமையா.
பா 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 பா
பொறுமையா இருக்கு.
பார்த்து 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 பார்த்து. எப்பா கொட்டில கொண்டு போய் கட்டிட்டேனா மலையில கிடக்கு.
கொட்டில கொண்டு கட்டிட்டு.